பட் இது இது நார்த் இந்தியன் ஐட்டம் ஆச்சே. Priya க்கு நார்த் இந்தியன் ஐட்டம் தெரியாதே.
பிரியம்மா தான் இப்ப குக்கிங் கிளாஸ் போறாங்களே. நேத்தே அப்பாக்கு என்ன பிடிக்கும்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் தான் பாலக் பன்னீர்னு சொன்னேன். உடனே அதை கிளாஸ்ல கத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து சமைச்சு கொடுத்துருக்காங்க.
ம்
சூப்பரா இருக்குல்ல?
அப்படியா?
ம்
சரி சரி, சாப்பிட்டு பார்த்தாச்சுல்ல? பிரியம்மா சமைச்சது எப்படி இருக்கு
ம்
சொல்லுங்கப்பா.
சொல்றேன் Pooja, இரு இரு. அது பாலக் பன்னீர்.
ம்
ம்
ஆ, பாலக்கீரை பச்சையா இருக்கு.
ஐயோ அப்பா, கீரை பச்சையா தான் இருக்கும்.
இல்ல இல்ல இல்ல, அது வேகாம பச்சையாவே இருக்கு. நல்லாவே இல்ல. வேணாம் வேணாம் எனக்கு. ஷோ, நான் வேற பாலக் பன்னீர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேனே. இப்ப என்ன பண்றது? அவ நார்த் இந்தியன் ஐட்டம் இவ்வளவு நல்லா சமைப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லையே. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அதுக்காக அவ இங்க வந்து நீளமா லெக்சர் கொடுக்க ஆரம்பிப்பா, அதை கேட்டுட்டு இருக்க முடியுமா? கண்டிப்பா இல்ல. அவ வர்றதுக்குள்ள நான் தூங்கிடுறேன்.
பிரியம்மா ஏன் சோகமா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை.
அப்பா உங்க சமையல குட்டுன்னு சொல்லலன்னு தானே வருத்தப்படுறீங்க.
ம் ம்
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல பிரியம்மா. இது கூட உங்களுக்கு தெரியலையா? அவரு தோத்து போயிட்டாரு, அதான் பயந்து ஓடிட்டாரு.
ஆ ஆமால்ல
ம் பிரியம்மா நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஏ பிரியம்மா ஜெயிச்சிட்டாங்க.
ஆமால்ல.
பிரியம்மா இப்ப அப்பா ரூம்ல தான் இருப்பாரு. அவர்கிட்ட போய் தோத்தாங்கொல்லின்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு வந்துருங்க.
ம் செம்ம ஐடியா. உங்க அப்பாவை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ம்.
வரேன். ஓஹோ, சார் தூங்கிட்டாரா? அதுக்குள்ள எப்படி தூங்கலாம்? Okay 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 okay. Priya பேரை சொன்னாலே அந்த பயம் வரணும். அதுதான் Priya. ஆ, இந்த பயம் எப்பவும் இருக்கணும். இவரை எப்படி இப்ப தூங்க விடலாம்? ஆ ஐயோ, எலி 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 எலி.
ஐயோ எலியா? எங்க எங்க எலி? எங்க எங்கன்னு சொல்லு, எங்க?
உங்க மனசு போட்ட அந்த எலி பராண்டல. ம்,
ஏய், என்ன விளையாடுற நீ?
உங்க பொண்ணு உங்களை தோத்தாங்கலின்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு வர சொன்னா.
ஏன் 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 ஏன்?
ஏன் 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 இத்தனை ஏன்? கூல். சாப்பாட்டு விஷயத்துல பந்தயம் கட்டினீங்க ஞாபகம் இருக்குல்ல?
சரி, இப்ப அதுக்கு என்ன?
என்னவா பெட் என்னன்னு ஞாபகம் இருக்குல்ல?
சரிம்மா, ஞாபகம் இருக்கு. நீ ஜெயிச்சிட்ட, நான் தோத்துட்டேன். சரியா, என்னை விட்டுரு.
அது எப்படி விட முடியும்? ஜெயிச்சா நான் என்ன சொன்னாலும் செய்யறேன்னு ப்ராமிஸ் பண்ணீங்கல்ல?
ஐயோ சரி, நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். என்னை படுக்க விடு இப்போ.
ம். ம். எஸ், ஜெயிச்சாச்சு.
சேச்சி,
ம்
என் மனசுல இருக்கிறத அப்படியே மறைக்காம சொல்லட்டுமா?
ம்.
உண்மையிலேயே நீ செஞ்ச palak paneer five star hotel palak paneer மாதிரியே இருந்துச்சு. நீ ஜெயிச்சிட்ட.